ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 27/8/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, குழந்தைங்களுக்கு நினைவின் சாட்டு வைப்பதற்கு ஏன் கடினமாக இருக்குதுன்னு கேட்குறாங்க. ஏன்னா பல குழந்தைங்க நினைவோட சரியான அர்த்தத்தையே புரிந்து கொள்றதே இல்லை. நினைவில் அமர்றாங்க, புத்தி வெளியே அலையுது, சாந்தம் அடையிறதில்லை. அவங்க பின் வாயு மண்டலத்தை கெடுத்து விடுறாங்க. நினைக்கவே இல்லை என்றால் எப்படி சார்ட் எழுத முடியும்னு பாபா கேட்குறாங்க. ஒருவேளை பொய்யாக எழுதினால் மிகுந்த தண்டனை கிடைக்குது. உண்மையான தந்தைக்கு உண்மையை தெரிவிக்க வேண்டியதாக இருக்கிறதுனால குழந்தைங்க சார்ட்டு வைப்பதற்கு கடினமாக இருக்குன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, உலகத்தினர் பச்சை குத்தி கொள்வதைப் போல நாம் எதை எழுதி வைத்து கொள்ள வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்க வந்து தங்களிடம் இதை எழுதி வைத்து கொள்ளுங்கங்கிறாங்க. கையில் பெயர், அதாவது பச்சை குத்துதெல்லாம் எழுதுறாங்க. நீங்கள் கூட இதை எழுதி கொள்ளுங்க. நாம் ஆத்மா எல்லையற்ற தந்தையிடம் நாம் ஆஸ்தியை அடைந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் மாயை மறக்க வைக்குது. ஆகையினால எழுதியிருந்தால் அடிக்கடி நினைவுக்கு வரும். மனிதர்கள் ஓம் அல்லது கிருஷ்ணருடைய சித்திரங்களை நினைவு செய்வதற்காக எழுதி வைக்கிறாங்க. இது புதியதிலும் புதிய நினைவாக இருக்குது. இதை எல்லையற்ற தந்தை மட்டுமே புரிய வைக்கிறாரு. இதை புரிந்து கொள்றதுனால நீங்கள் சௌபாக்கியசாலி மட்டுமல்ல, பல கோடி மடங்கு பாக்கியசாலியாக ஆகுறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. வெளிநாட்டவர்கள் கூட பாரதவாசிகளிடம் இருந்து எதை கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, ஒரே ஒரு தந்தை சதா காலத்திற்கும் வாழ்க்கையை சுகமடைய வைக்க வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறாங்க. ஆனால் முற்றிலும் அறியவே இல்லை. வெளிநாட்டவர்கள் கூட பாரதவாசிகளிடம் இருந்து சர்வவியாபி என கூற கற்றிருக்கிறாங்க. பாரதம் தாழ்வடைந்து விட்டது. எனவே அனைவரும் தாழ்வடைந்து விட்டாங்க. பாரதமேதான் தாழ்வடைவதற்கும் அனைவரும் தாழ்வதற்கும் பொறுப்பாக இருக்குது. நான் இங்கேதான் வந்து பாரதத்தை சொர்க்கமாக, உண்மையான கண்டமாக மாற்றுகிறேன்னு பாபா சொல்கிறாரு. இவ்வாறு சொர்க்கமாக மாற்றக்கூடியவருக்கு எவ்வளோ நிந்தனைகள் இழைக்கப்பட்டிருக்கிறது. மறந்து விட்டதால் யதா யதாகின்னு எழுதப்பட்டிருக்குது. இதனுடைய பொருளை தந்தை தான் வந்து புரிய வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் வேண்டுமானாலும் என்ன கொடுக்க முடியும்னு பாபா கேட்குறாங்க. பதில், செமினாருக்கு கூட அழைக்கிறாங்க, அவரவருடைய ஆலோசனையெல்லாம் வழங்குங்கன்னு. யார் வேண்டுமானாலும் ஆலோசனை கொடுக்க முடியுங்கிறாங்க பாபா. யாருடைய பெயர் இருக்கிறதோ அவர்கள்தான் கொடுக்க வேண்டும்ங்கிறதெல்லாம் கிடையாது. நமது பெயர் கிடையாது, நாம் எப்படி கொடுக்க முடியும்லாம் நினைக்கக்கூடாதுங்கிறாங்க பாபா. இல்லை, யார் வேண்டுமானாலும் சேவையின் பொருட்டு எந்த ஆலோசனை அறிவுரையும் எழுதலாம். எந்த ஆலோசனை தோன்றினாலும் எழுத வேண்டும்னு பாபா சொல்கிறாரு. பாபா இந்த யுக்தியினால் சேவையை அதிகரிக்க முடியும். இப்படி யார் வேண்டுமானாலும் ஆலோசனை வழங்கலாம்ங்கிறாங்க பாபா.
எவ்வாறெல்லாம் ஆலோசனை கூறப்படுதுன்னு பார்க்கலாம். எந்த வழியிலாவது நாம் பாரதத்திற்கு நன்மை செய்ய வேண்டும், அனைவருக்கும் செய்தியை கொடுக்க வேண்டும்னு பாபா கூறிக்கொண்டே இருக்கிறார். தங்களுக்குள் விஷார் செய்யுங்கள்னு எழுதி அனுப்புங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இங்கு எதனுடைய விஷயம் கிடையாது என்று பாபா மம்மாவின் எடுத்துக்காட்டை கூறியிருக்கின்றார். அதுக்கான பதில், சுதாமாவிற்கு கூட ஒரு பிடி அவல் எடுத்து வந்தார்னு காட்டப்பட்டிருக்கு. பாபா எங்களுக்கு கூட மாளிகை கிடைத்திருக்க வேண்டும். அவர்களிடம் இருப்பதே ஒரு பிடி அவல் என்றால் என்ன செய்வாங்க? மம்மா ஒரு பிடி அவல் கூட எடுத்து வரவில்லைன்னு பாபா மம்மாவின் எடுத்துக்காட்டை தெரிவிக்கிறாரு. பிறகு எவ்வளோ உயர்ந்த பதவி அடைந்தும் விட்டார். இதில் பணத்தோட விஷயம்லாம் எதுவுமே இல்லை. நினைவில் இருக்கணும், தனக்கு சமமாக மாற்றணும். பாபாவிடம் எந்த கட்டணமும் இல்லை. எங்களிடம் பைசா இருந்தால் ஏன் யாகத்தில் அர்ப்பணம் செய்ய வேண்டும்லாம் நினைக்கிறாங்க. விநாசம் நடக்கத்தான் போகுது, அனைத்தும் வீணாகிவிடும். இதை விட கொஞ்சமாவது அர்ப்பணம் செய்யலாம்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பாவ ஆத்மாக்கள் பாவ ஆத்மாக்களுக்கு செய்யும் தான புண்ணியம் பற்றி பாபா சொல்லியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, ஒவ்வொரு மனிதரும் ஏதாவது தானம் புண்ணியங்கள்லாம் நிச்சயமாக செய்கிறாங்க. அது பாவ ஆத்மாக்கள். பாவ ஆத்மாக்களுக்கு செய்யும் தான புண்ணியமாக இருக்குது. இருப்பினும் அதற்கு அல்ப காலத்திற்கான பலன் கிடைக்குது. பாருங்கள், சில யூனிவர்சிட்டி, கல்லூரி போன்ற இவைகள்லாம் கட்டுறாங்க, பணம் அதிகமாக இருக்குது. தர்மசாலையை கட்டுறாங்க என்றால் அவங்களுக்கு கட்டிடங்கள் நன்றாக கிடைக்கும். ஆனால் நோய் போன்றவை இருக்கும் இல்லையா? சிலர் மருத்துவமனைகள் போன்றவையெல்லாம் கட்டுறாங்க என்றாலும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆனால் அதனால் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறாது. இங்கே எல்லையற்ற தந்தை மூலமாக உங்களுடைய அனைத்து விருப்பங்களும் நிறைவேறுதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. அமரலோகத்தில் எந்த சொல் கிடையாதுன்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, அமரலோகத்தில் மரணங்கிற சொல்லு கிடையாதுங்கிறாங்க. இங்கேயே அமர்ந்தபடியே திடீரென்றுலாம் இறந்து விடுறாங்க. இதை மரண உலகம் என்றும் அதை அமர உலகம்னு சொல்லப்படுது. அங்கே மரணம் கிடையாது. பழைய உடலை விட்டுவிட்டு குழந்தையாக பிறக்கிறாங்க. நோய் ஏற்படுறது இல்லை. எவ்வளவு லாபம் கிடைக்குது. ஸ்ரீ ஸ்ரீயினுடைய வழிப்படி நீங்கள் எவர் ஹெல்த்தியாக ஆகுறீங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. யாருடைய கால் இந்த தமோ பிரதானமான உலகத்தில் வைக்க முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, உங்களுடைய தேவி தேவதா குலம் மிகவும் சுகம் கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்கிறாங்க பாபா. இங்கே நீங்கள் உத்தமர் ஆகுறீங்க, பிறகு அங்கே ராஜ்யம் செய்கிறீங்க. இது யாருடைய புத்தியிலுமே இருக்காது. தேவதைகளின் கால் இந்த தமோ பிரதானமான உலகத்தில் வைக்க முடியாதுங்கிறாங்க பாபா. இன்னும் குழந்தைங்களுக்கும் புரிய வைக்கப்பட்டிருக்குது. ஜட சித்திரங்களுடைய நிழல் படலாம், ஆனால் சைதன்யமானவர்களின் நிழல் பட முடியாதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க.
உயர்ந்த பதவியை அடைய எந்த சேவை செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, உயர்ந்த பதவியை அடைய வேண்டும் என்றால் தனக்கு சமமாக மாற்றக்கூடிய சேவை செய்யணும். நீங்கள் ஒரு நாள் பார்ப்பீங்க, ஒவ்வொரு வழிகாட்டியும் தன்னுடன் 100 200 யாத்ரீகர்களை அழைத்து வருவாங்க. இன்னும் போக போக பார்க்கலாம். முதல்லேயே அனைத்தையும் சொல்ல முடியாது. எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதை பார்த்து கொண்டே இருங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மாயாவின் வெளிப்பகட்டுன்னு பாபா எதை கேட்குறாங்க? நெக்ஸ்ட்டு, இன்னும் சமாதி இருக்கும் இடத்துல சென்று மனிதர்கள் என்ன செய்கிறாங்கன்னு பாபா கேட்குறாங்க. இதுக்கான பதில், பாரதவாசிங்க இவ்வளோ பணம் இருக்குது, பெரிய பெரிய மாளிகையெல்லாம் இருக்குது, மின்சாரம் இருக்குது, இதுவே சொர்க்கம் ஆகும்னு நினைக்கிறாங்க. இது மாயாவுடைய வெளிப்பகட்டாக இருக்குதுங்கிறாங்க பாபா. சுகத்திற்கான சாதனம் நிறைய இருக்குது, பெரிய பெரிய மாளிகை கட்டிடம்லாம் உருவாக்குறாங்க. பிறகு திடீரென்று மரணமும் ஏற்பட்டுடுது. அங்கே மரணத்தின் பயம்லாம் இல்லை, இங்கே திடீரென்றுலாம் இறக்குறாங்க. பிறகு எவ்வளோ சோகம் ஏற்படுது. சமாதி இருக்கும் இடத்திற்கு சென்று மனிதர்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கென்று பழக்க வழக்கம் இருக்கின்றது, பல வழிகள் இருக்கின்றது. சத்யுகத்தில் இவ்வாறு கிடையாது. அங்கே ஒரு சரீரத்தை விட்டுவிட்டு இன்னொரு உடலை எடுக்கிறாங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாம் ஒவ்வொரு அடியிலும் எதை கேட்டு பெற்று நடக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, ஒவ்வொரு அடியிலும் வழி கேட்டு நடக்கணுங்கிறாங்க. குருவினுடைய அல்லது கணவருடைய வழியை கேட்குறாங்க, அல்லது தன்னுடைய வழிப்படி நடக்க வேண்டியதாக இருக்குது. அசுர வழி என்ன பயனை கொடுக்கும்னு பாபா கேட்குறாங்க. அசுரர்களின் பக்கம்தான் இழுத்து செல்லும். இப்போது உங்களுக்கு ஈஸ்வரிய வழி கிடைக்குது. ஸ்ரீமத் பகவான் வாக்கு உயர்ந்ததிலும் உயர்ந்ததுன்னு பாடப்பட்டிருக்குது. குழந்தைங்களாகிய நீங்கள் ஸ்ரீமத் படி முழு உலகத்தையும் சொர்க்கமாக மாத்துறீங்க. அந்த சொர்க்கத்திற்கு நீங்கள் அதிபதியாக ஆகுறீங்க. ஆகையினால நீங்கள் ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் கேட்டு பெற வேண்டும். ஆனால் யாருடைய அதிர்ஷ்டத்தில் இல்லையோ அவர்கள் ஸ்ரீமத் படி நடக்கிறது இல்லைன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, ஆலோசனை வழங்க தகுதியானவர்களை பற்றி பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, யாருக்காவது தனக்கென்று ஏதாவது ஞானம் இருந்தால், ஆலோசனை இருந்தால் பாபாவிற்கு அனுப்புங்கங்கிறாங்க பாபா. யார் யார் ஆலோசனை வழங்க தகுதியானவங்கன்னு பாபா தெரிஞ்சிருக்கிறாரு. புதிய புதிய குழந்தைங்க தோன்றுறாங்க. யார் நல்ல நல்ல குழந்தைங்கன்னு பாபாவுக்கு தெரியும் இல்லையா? வியாபாரிகளுக்கு கூட எப்படி முயற்சி செய்தால் அவர்களுக்கு பாபாவின் அறிமுகம் கிடைக்கும்னு கூறுவதற்கு வழிமுறையை யோசிக்க வேண்டும். கடைசியில் கூட எல்லோருக்கும் ஞாபகப்படுத்தி கொண்டே இருங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த சங்கல்பத்தின் மூலம் அவிநாசி பவ என்ற வரதானம் கிடைக்கின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, ஒரு பாபாவை தவிர எனக்கு வேறு யாருமே இல்லை. எந்த குழந்தைங்க இந்த திட சங்கல்பம் செய்கிறாங்களோ அவர்களின் ஸ்திதி தானாகவே மற்றும் சகஜமாகவே ஏக்கரசா ஆகிடும். இந்த திட சங்கல்பத்தின் மூலம்தான் சர்வ சம்பந்தங்களின் அவிநாசி நூலிழை இணைகின்றது மற்றும் அவர்களுக்கு சதா அவிநாசி பவ, அமர் பவ என்ற வரதானங்கள் கிடைத்து விடுகின்றன. திட சங்கல்பம் செய்வதன் மூலம் புருஷார்த்தத்தில் கூட விசேஷ லிஃப்ட் கிடைக்கின்றது. யாருக்கு ஒரு பாபாவுடன் சர்வ சம்பந்தங்கள் உள்ளனவோ அவர்களுக்கு சர்வ பிராப்திகளும் தாமாகவே கிடைத்துவிடும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது சர்வோத்தம புருஷார்த்தி என சொல்லுவார்கள்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, யோசிப்பது, பேசுவது மற்றும் செய்வது மூன்றையும் ஒரே சமமாக ஆக்குங்கிறாங்க பாபா. அப்போது சர்வோத்தம புருஷார்த்தின்னு சொல்லுவாங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எப்படி அன்பு கடலில் மூழ்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. பதில், எந்த சமயம் எந்த சம்பந்தத்தின் தேவை உள்ளதோ அந்த சம்பந்தத்தின் மூலமே பகவானை தன்னுடையவராக ஆக்கி கொள்ளுங்கிறாங்க பாபா. மனதார சொல்லுங்க, என்னுடைய பாபா. மற்றும் பாபா சொல்லுவார், என்னுடைய குழந்தைங்களே, இந்த அன்பு கடலிலேயே மூழ்கி விடுங்கிறாங்க பாபா. இந்த அன்பு குடைநிழலின் காரியத்தை செய்யும்னு சொல்லியிருக்காங்க பாபா. அச்சா, ஓம் சாந்தி.